எங்க அம்மா சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு அறிமுகம்னா விஜயகாந்த் தான். சின்னதுலேருந்தே எங்களுக்கு மாமா மாதிரி தான் அவரு. ஆனா அம்மா வந்து ரொம்ப ரசிகர் மன்றம்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப ரசிகர்னா எங்களுக்கு அவர் தான். டிக்கெட்லேருந்து எல்லாமே எங்களுக்கு வீடு தேடி வரும். பூகா இவரு பல்ராமெல்லாம் எங்க வீடை தேடியே வருவாங்க. டிக்கெட் எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு தாய் மாமா மாதிரி அவரு, வேற எதுவுமே இல்லை. இந்த கேப்டன் படம் புலன் விசாரணை எடுக்கும் போது கூட நாங்கள் ஷூட்டிங்கில் போனோம். அவர் கன்னத்துல முத்தம் கொடுத்தேன். உக்காந்து எங்ககிட்ட நார்மலாக எல்லார்கிட்டயும் பேசுறது வேற, எங்ககிட்ட பேசுறது வேற. எங்க அம்மா பேர் சத்தியவாணி. அவங்க நல்லா பேசுவாங்க, தங்கச்சி மாதிரி. அவரு பார்த்தா இவங்கள பார்த்தா மாதிரி இருக்கும். அதனால எங்களுக்கு அந்த பாசம் இன்னும் விட்டு போல. அதனால நாங்க அவரை தேடி வந்திருக்கோம்.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா கேப்டன் அண்ணா, அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க மட்டும் அவரை நீங்க மட்டும் அவர் மாமான்னு சொல்லி அன்பா கூப்பிடுறீங்க, என்ன காரணம்?
அங்கிள்னு தான் சொல்லுவேன் நான். எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்ததே அதுதானே. மாமா தான் அவர். என் அப்பா எங்க அம்மாவுக்கு அண்ணன்னா எனக்கு மாமா தானே ஆகுது. அதனால தான் அவர் மாமான்னுவேன் நான். அங்கிள்னு தான் சொல்லுவேன். லாஸ்டா எனக்கு என்ன ஒரு பத்து வயசு இருக்கும். நல்லா முத்தம் கொடுத்து நான் ஷூட்டிங் இதுலயே முத்தம் கொடுத்து அப்புறம் நடிகர் எல்லாருமே பார்த்தாங்க. அந்த இது ஃபீலிங் இருக்கும் இல்லைங்களா, அதுதான். வேற வந்தாலே எனக்கு அழ வருது. அதுதான் பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
அவர் அவர் இருந்த அந்த இதுல இருந்து இறப்புல இருந்து மீட்டு வந்திருக்கீங்க, வர முடியல உங்களால.
இன்னும் முடியல. முடியாம தானே இப்போ கூட அழ வருது. அவர் இறந்த மாதிரியே இல்லையே, எங்க கூட இருக்கிற மாதிரியே தான் இருக்கு.
நீங்க அவர் அவர் நேர்ல பார்த்துருக்கீங்க, அவர் கூட பேசியிருக்கீங்க.
நேர்ல பார்த்துருக்கோம். எங்க அக்கா பொண்ணு, எங்க அக்கா கல்யாணம் ஆகும் போது நாங்க நேர்லயே ஆபீஸ்ல போய் நோட்டீஸ் கொடுப்போம். வீட்டாண்ட போயிருக்கோம். இப்ப இவரு அவர் மன்சூர் அலிகானால எங்க அம்மா கிட்ட நல்லா பேசுவாரு. அந்த இதுவெல்லாம் இருக்கு எங்களுக்கு. அது அதனால பழக்கம். இப்பதான் அவங்களால போக முடியறது இல்ல.
ஆனா அவர் நேர்ல பார்த்துருக்கீங்க. இப்போ அப்படி பார்த்துட்டு அவர் ரொம்ப நே- இருந்து பார்த்துட்டு இப்போ அவர் இல்லாதப்போ அவர் அவர் வந்து சமையல பார்த்துட்டு சூழ்நிலை இருக்கு. நீங்க வந்து பார்க்கும்போது மனநிலை எப்படி இருந்துச்சு?
துக்கம் அடிக்குதுதான். அவர் இல்லாதது எங்களால சொல்லிக்க முடியல. அவர் இருக்கிற மாதிரியே தான் இருக்கு. அதனால வந்தோம் பார்த்தோம். ஆனா என்ன சொல்றது, துக்கம் தான் எல்லாருக்குமே. யாராலையுமே இதை ஜீர்ணிச்சிக்க முடியல. அவரோட புகழ் இப்பதானே நிறைய பேருக்கு தெரிய வருது. இவ்வளவு பேருக்கு தெரியல, அதனாலதான்.
இல்ல, கேப்டன் வந்து நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு. ஆனா எதுவும் வெளியே சொல்லிக்க மாட்டாரு. அவங்களா சொன்னாதான் உண்டு வெளியே. அப்படி நீங்க வந்து அவர் கூடயா இருந்திருக்கீங்க. அப்படி இது வரைக்கும் யாருக்கும் தெரியாத உதவி அவர் பண்ணிருக்காருன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. அப்படின்னு எனக்கு ஒரு
எங்க அம்மா தான் அடிக்கடிக்கு போவாங்க. அவருக்கு பிறந்த நாளுன்னா அடிக்கடிக்கு அவங்க வந்து ஆளுங்களை கூட்டிட்டு போவாங்க. அவர் கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. வருஷம் வருஷம் அவர் பிறந்த நாளுக்கு போவாங்க. இது அந்த ஷூட்டிங் டைம்ல தான் எங்க அம்மா ஒரு வாட்டி இட்டுட்டு போனாங்க. மற்ற டைம் எல்லாம் எங்க அம்மா தான் போவாங்க. நானாலாம் போனேன். அவங்க த எங்க தங்கச்சின்ட்டு அறிமுகம் பண்ணி வைக்கிறது எங்க அம்மா தான். எங்க அம்மாவை அவருக்கு நல்லா தெரியும்.
கேப்டன் எந்த வயசுல பாத்தீங்க, எந்த இடத்துல பாத்தீங்க?
நான் எனக்கு பத்து வயசு இருக்கும். பத்து ஆ பத்து வயசு இருக்கும். அப்பதான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் எல்லாம் நான் பார்க்கல.
எங்க பாத்தீங்க? ஷூட்டிங்ல பாத்தீங்களா, வீட்டுல பாத்தீங்களா?
ஷூட்டிங்கில் புளியாந்தோப்பு இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, பவர் ஹவுஸ், அதில் ஷூட்டிங் எடுக்கும் போது வந்தார். அதுக்கப்புறம் ஒரு பதினாலு வயசுல பார்த்தேன். வீட்டுக்கு ஆஃபீஸ்க்கே போயிட்டு ஃபோட்டோ பிடிச்சிட்டு அக்காவுக்கு கல்யாணத்துக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டு வந்தோம்.
உங்களுக்கு என்னன்னு சொல்லி கூப்பிடுவாரு? பேர் சொல்லிருக்காரா இல்ல என்ன சொல்லுவாரு?
பேர் சொல்லியெல்லாம் கூப்பிடல, நான் தான் அங்கிள்னு சொல்லி கூப்பிடுவேன். அவர் எதுவும் கூப்பிட்டது இல்லை. வேணாம்மா அப்படின்வாரு. இந்த முத்தம் கொடுத்ததுக்கு வேணாம்மான்னு சொன்னாரு, அவ்வளவுதான்.
நீங்க முத்தம் கொடுத்தீங்களா? அவருக்கு கொடுத்தீங்களா? வேணாம்னு சொல்லிட்டாரு.
வேணாம்மா சாயமா இருக்குன்னு சொன்னாரு.
மேக்கப் எல்லாம் போட்டுட்டு
மே மேக்கப்ல அப்படியே தான் வந்தார். ஷூட்டிங்கை விட்டு இறங்கி எங்க கிட்ட வந்து பேச வந்தாரு. அப்போ பேசும்போதும் வ என்னம்மா சாப்பிட்டீங்களான்னு கேட்டாரு. ஆ சாப்பிட்டேனே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் உக்காஞ்சி பேசினேன், என்னம்மா பிரச்சனைன்னா, உனக்கு ஆரத்தியெல்லாம் எடுக்கணும்னா எல்லாரும் உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க. அந்த லாஸ்ட்டு நாங்கள் பார்த்தது அதான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எல்லாம் நாங்கள் பார்க்கவே இல்லை. இப்போதான் அந்த வந்து அவர் சமாதிக்கே நாங்கள் இப்போதான் வந்திருக்கோம். ரெண்டு டைம் வந்துட்டேன். இதோட பாசம்தான், சின்ன வயசுலேருந்தே இருக்கிற பாசம்தான். அவர் அவரை தவிர எங்களுக்கு வேற யாருமே எங்களுக்கு அறிமுகப்படுத்தலை எங்கள் அம்மா. அவர் தான் எங்க அண்ணன் அப்படின்னு அவங்க சொல்லும் போதே எங்களுக்கு அவர் மாமா தானே ஆகுது, அவ்வளோதான்.
கேப்டனோட மகன் வந்து தேர்தல் நிற்கிறாரு. அவருக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கு?
கண்டிப்பா அவர் வருவாருங்க, கண்டிப்பா வருவாரு. எல்லாரோட ஆசீர்வாதம் இருக்கும், அவங்க அப்பாவோட ஆசீர்வாதமும் இருக்கும். இப்ப நான் வேண்டும், இப்ப நான் அவர்கிட்ட சொல்லும் போதோ கூட நீங்க தான் அவருக்கு துணையா இருக்கணும்னு சொல்லி வேணுனேன். அவருக்கு சான்ஸ் கொடுக்காம தானே அவர் போய் இந்த மாதிரி ஜனமே இப்ப புரிய வந்தது. சரி, அவங்க அப்பா எல்லாமே சொல்லி கொடுத்து கூட இருந்தார் இல்லையா, தெரியாது யாருக்கும் தெரியும். அதுக்கு சான்ஸ் கொடுத்து தான் வைக்கணும். அவங்க அம்மா இருக்காங்க, அவங்க அம்மா சொல்லி கொடுப்பாங்க யாருக்கு என்ன பண்ணணும்னு. என்னை பொறுத்த வரைக்கும் கேப்டன் கேப்டனோட இதுன்னாக்கா அவங்க அப்பா கண்டிப்பா சொல்லி கொடுத்துருப்பாரு.
வந்து பிரபாகரன் வந்து கேப்டன் மகன் வந்து விஜயகாந்த் சார் இறந்ததை வச்சு அனுதாபம் கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு radhika சொல்லியிருக்காங்க. அவர் வாங்கினது அனுதாபம் தான் எந்த மாதிரியான ஓட்டு?
அது சொல்றவங்க சொல்லுவாங்க தாங்க, எல்லாம் வாய் நாக்குக்கு நரும்பா இருக்கு, எல்லாரும் சொல்லுவாங்க தான். அவங்கவுங்க விருப்பம், போட்டா போடுங்க, இல்லைன்னா விடுங்க. எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பேசணும்.
விஜயகாந்த் சாரே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க படங்கள்லாம் நல்லா இருக்கும். வானத்தை போல, தவசி இந்த மாதிரி படத்துங்கள்லாம் நல்லா நடிச்சிருப்பாங்க.
எந்த சேனல்ல பேட்டி கொடுங்க.
அவரோட சமாதியை பார்க்கறதுக்கு நாங்கள் இன்னைக்கு தான் முதல் தடவையாக வரோம். நிறைய மக்கள் வந்து போகிறாங்க. இங்கே வந்துட்டு போகிறவங்க யாரும் பசியோட போகக்கூடாதுங்கிறதுக்காக எனி டைமும் இங்கே எப்போ வந்தாலுமே சாப்பிட்டு போகிற மாதிரி அன்னதானம் ஏதாவது பண்ணுறாங்க. அது மக்களுக்கு ஒரு நல்ல இதுவாக இருக்குதுங்க. மற்றபடி எங்களுக்கு இங்கே வந்து போகிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இல்லை, கண்டிப்பாக அவங்க வெற்றியாளராக அறிவிப்பாங்கன்னா எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம், நம்புகிறோம்.
எதை வச்சு
அவர் அந்த அளவுக்கு மக்களுக்கு செஞ்சிருக்கிறாரு, மக்கள் மனதுல இடம் பிடிச்சிருக்கிறாருன்ற ஒரு நம்பிக்கை. அதனால கண்டிப்பா அவங்க ஜெயிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு. அவங்க அப்பா இறந்துட்டாங்க அனுதாபத்தினால ஜெயிப்பாருன்னு சொல்ல முடியாது. அவங்களோட தனிப்பட்டது தெரியலன்னா கூட இனி அவங்க அப்பா செஞ்சதை பார்த்தாவது அவங்க வந்து நல்லது செய்வாங்க மக்களுக்கு நாங்க நம்புறோம்.
இல்ல இல்ல மக்களாகிய நீங்க அவங்க சொல்றது சரின்னு நினைக்கிறீங்களா, தப்பு நினைக்கிறீங்களா?
இல்ல, தவறு. அவங்க சொல்ற தவறு தான். ஒன்றும் தெரியலனா கூட அவங்க அப்பாவை பார்த்து அந்த பையன் நல்லது கெட்டது செய்யலாம் இல்லைங்களா? அவங்களுக்கு தெரியலனா கூட அவங்க அப்பா இது வரைக்கும் எப்படி இருந்தாங்க என்னன்னு கூட இருந்து பார்த்துருப்பாங்க. அதை பார்த்ததை வச்சு அவங்க அதெல்லாம் செய்யலான்றது எங்களோட நம்பிக்கை.
உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதா போட்டு வாங்க நினைக்கிறேன். அனுதா போட்டு இல்லையா?
அப்படிலாம் இல்லைங்க சார், அந்த மாதிரிலாம் இல்லை.
அவர் வந்து அவர் அவருக்கு ஓட்டு போட்டா கேப்டனுக்காக ஓட்டு போடணும்.
ஆமா, அனுதாப ஓட்டு கிடையாது.
பட் அனுதாப போட்டு கிடையாது. நீங்க பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு
அவரோட அன்பு தான் சார் காரணம் எல்லாமே. அவர் இது வரைக்கும் அவர் மக்களுக்கு செஞ்ச அந்த அன்புனாலதான் இன்னைக்கும் மக்கள் அவரை தேடி வராங்க. இதுக்கப்புறமும் வருவாங்க.
இது வந்து சமாதி இல்லை, கோயில் சொல்லிட்டு மக்களை வணங்குறாங்க, கோயிலா பாக்குறாங்க.
கண்டிப்பாங்க சார்.
அதுக்கு என்ன காரணம்?
ஆஹ் அது அது எப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியலங்க சார். அது கோயிலா தான் பாக்குறோம், அவரை கடவுளா தான் நிறைய பேர் பாக்குறோம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் மக்களுக்கு செஞ்சிருக்காங்க. இல்லாதவங்களுக்கு எவ்வளோ, குழந்தைங்களுக்கு, மகளிருக்கு எல்லாருக்கும் எவ்வளோ செஞ்சிருக்கிறாங்க. அதனால அவரை கடவுளா தான் பாக்குறாங்க எல்லாம். அதனால கோயில் மாரி.
குழந்தை கைக்குள்ள தான் வந்திருக்கீங்களே, என்ன காரணம்?
இது பார்க்கணுன்றதுக்காகத்தான், அண்ணாவுடைய சமாதியை பார்க்கணுன்றதுக்காக எல்லாரும் வந்திருக்கிறோம் ஃபேமிலியோட.
முதல் முறை வரீங்களா அல்லது வந்திருக்கீங்க?
இதுதான் ஃபஸ்ட்டுங்க வந்தது.
இப்போ நூற்றி அஞ்சு நாள் கடந்தாச்சு.
ஆமாங்க ஆமாங்க.
இன்னைக்கு வந்து பார்த்துருக்கீங்க, எப்படி
அது வரணுன்றது நம்மளுக்கு இது வரைக்கும் இடம் தெரியாது. இங்கே எங்களுக்கு தெரிஞ்சவங்க எங்கே இருக்கிறாங்கோ வில்லிவாக்கத்தில், அவங்களுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து காமிக்க சொல்லி இட்டுன்னு வந்திருந்தோம் அவங்கள. இவர்து பார்க்கணுன்றதுக்காக நாங்கள் ரொம்ப ஆவலாக இருந்தோம். அது வந்து பார்த்ததுல கொஞ்சம் மனசு கொஞ்சம் சமாதானம். அவர் இல்லைன்ற ஒரு வருத்தம் தான் எங்களுக்கு.
கேப்டன் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும். அவர் படங்க வந்தால் நாங்கள் தவறாது பார்க்குவோங்க.
நீங்க தமிழ்நாடு பெங்களூர்ல இருந்தாலும் தமிழ் கேப்டன் மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்கீங்க?
எல்லாம் நிறைய அங்கே எல்லா ரசிகருங்க, இவருடைய ரசிகருங்க அதிகமாக இருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் இவர் இது பண்ணுறது பண்ணி இதுவாக அவரு இந்த செய்தி கேட்டதுனால எல்லாருக்கும் துக்கமான செய்தி, அதிர்ச்சி எல்லாருக்கும் இருந்தாலும் அவரை மறக்காத இன்றைக்கும் எல்லாரும் இது பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
பெங்களூர்ல மக்கள் எல்லாம் தமிழ் மக்கள் எல்லாம் எந்த அளவுக்கு ஃபீல் பண்றாங்க?
அதிகமாக இருக்கிறாங்க, அதிகமாக இருக்கிறாங்க எல்லாரும்.
கேப்டன் இழப்பு எந்த அளவுக்கு அவங்க
அவர் இல்லைன்ற வருத்தத்தை தான் இன்றைக்கும் நாளைக்கு கூட எங்கள் ஃபேமிலியில் வந்து எங்கள் மச்சினர் ஒன்றும் அவருடைய ரசிகர் தான் அவர். இன்னைக்கு கூட அவர் அழுகுறாருங்க, அழுகுறாருங்க வந்து ஒன்றும் இது பண்ணிக்கல.
கேப்டன் இழப்புன்னு யாராலும் தாங்க முடியல.
இல்லை, இதுதான் உண்மை.
கேப்டன் நம்ம கூட இல்லை, அவருடைய மகன் வந்து அவரோட மகன் வந்து அதுக்கு அவருக்கு பதிலாக இப்போ அரசியல் அவர் வந்திருக்காரு.
ஆ ம் ம்
அந்த அரசியல் வருகை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியல்ல நாங்கள் யாராச்சும் இது இவருக்கு இவர் சார்பாக முன்னே நின்னுனாக்கா கண்டிப்பாக அவருக்கு நாங்கள் இது பண்ணுவோம், ஆதரவு கொடுப்போம்.
அவர் முதல் தேர்தலே பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் இருக்கிற எம்பி தேர்தல் இருக்காரு.
ம்
கேப்டனோட பூர்வீக இடமான விருதுநகர் மாவட்ட தொகுதியில அவருக்கு அங்க வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம். கண்டிப்பா இவர் இதுவா அங்க காண்டி யாராச்சும் நின்னாக்கா முக்கியமா வெற்றி கண்டிப்பா கிடைக்கும்.
அதே தொகுதியில வந்து நடிகை radhika நிற்கிறாங்க.
ம்.
அவங்களும் நிறைய பெரிய நடிகை, அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க.
ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேப்டன் மகன், இந்த பக்கம் radhika, யாருக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுவீங்க?
இப்போ கே இவர் கேப்டன் மகனுக்கு தான் ரச இது பண்ணுவாங்க.
எதை வச்சு சொல்றீங்க?
புரியலங்க.
எது எ- எ- எது எதை வச்சு சொல்றீங்க?
எதை வச்சு சொல்றேன்னா, அவருடைய ரசிகர் அங்க அதிகமா இருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் கூட அவர் வந்து இறந்தாருன்ற இதுவே இல்லை, அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாருன்றதுக்காக அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவரை இது பண்ணுவாங்க.
நடிகை radhika பார்த்தீங்கன்னா கேப்டன் மகனுக்கு வந்து அனுபவம் இல்லை, அரசியல் அனுபவம் இல்லை, சின்ன பையன், அரசியல் பத்தி அவருக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தெரியாதுன்னா கூட தெரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? இப்ப பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க இல்லையா? தெரியாதுன்னா சொல்ல முடியாது இல்லையா?
அது மட்டும் இல்லாம அஹ், அவருடைய மகன் வந்து கேப்டன் இறந்த அந்த அனுதாபத்தை வச்சு அவர் ஓட்டு கேட்கிறாரு.
கண்டிப்பா. ம். அப்படியெல்லாம் சொல்றதெல்லாம் போய் அவருடைய ரசிகர் இன்னும் அதிகமா இருக்கிறதுனால அதை வச்சு போடுவாங்க.